பொதுவாக திராட்சை பழத்தை பலரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுலயும் பச்சை நிற கருப்பு நிற திராட்சையை விட சிவப்பு நிற திராட்சை நல்ல இனிப்பு சுவையோட அதிக ஆரோக்கிய நன்மைகளை கொண்டதா சொல்லப்படுது. இந்த சிவப்பு நிற திராட்சையில வைட்டமின்கள், மினரல்கள் இப்படி ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. Vitamin C, vitamin K, potassium, manganese அதிக அளவில் இதுல காணப்படுது. சிவப்பு திராட்சையில அதிக அளவுல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுது. இது உடல்ல ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடும். இதனால நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை தடுக்கவும் பாதிப்புகளை குறைக்கவும் முடியும். சிவப்பு நிற திராட்சையை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது அது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சிவப்பு திராட்சையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பொட்டாசியமும் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவி செய்யும். இரத்த அழுத்தம் சீராயிருப்பதன் மூலமா இதய ஆரோக்கியம் மேம்படும். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது இந்த சிவப்பு நிற திராட்சை. இது குடல்ல ஜீரண என்சைம்களை ஊக்குவிக்கும். இதுல உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் குடல் ஆரோக்கியத்தை தூண்டி மெட்டபாலிசத்தை அதிகரிக்க உதவி செய்யும். எலும்புகளை வலுவாக்க உதவுது. சிவப்பு திராட்சையில வைட்டமின் கே அதிக அளவுல காணப்படுது. இந்த வைட்டமின் கே நம்முடைய உடல் கால்சியத்தை அதிக அளவுல உறிஞ்சி கொடுக்கும் தன்மையை கொண்டது. இதனால போதிய அளவு கால்சியம் கிடைக்க பெற்று எலும்புகள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் மாறும். சிவப்பு திராட்சை உடல் எடையை குறைக்க மிகப்பெரிய அளவுல உதவுது. இதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தரும். இதனால அதிகப்படியான பசியை கட்டுப்படுத்தப்பட்டு உடல் எடையை குறைக்க உதவி செய்யும்.